வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் மங்குடி பகுதியில் ஆண்டி என்பவருக்கு சொந்தமான தேயிலை தோட்டம் உள்ளது. இவரின் மகன் அருண்குமார் நேற்று இரவு வேலை முடிந்து தேயிலை தோட்டம் வழியாக வீட்டுக்கு சென்றார். நடைபாதையில் சிறுத்தை படுத்து கிடப்பதை பார்த்து அலறியடித்து ஓடினார். வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தார். வன ஊழியர்கள் அப்பகுதியில் ஆய்வு செய்த போது தேயிலை தோட்டம் நடைபாதையில் சிறுத்தை உயிரிழந்து கிடப்பது தெரிந்தது. இரவு முழுவதும் சிறுத்தை உடலை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டனர். கூடலூர் உதவி வன பாதுகாவலர் கருப்பையா, வனச்சரகர் ராதாகிருஷ்ணன், வனவர் வீரமணி இன்று காலை சிறுத்தை உடலை ஆய்வு செய்தனர். அதன் உடலை முதுமலை கால்நடை டாக்டர் ராஜேஷ்குமார், நெலாக்கோட்டை அரசு கால்நடை டாக்டர் கவினயா, பிரகதி அறக்கட்டளை நிர்வாக இயக்குநர் மற்றும் கால்நடை டாக்டர் சுகுமாரன் பிரேத பரிசோதனை செய்தனர். வனத்துறையினர் கூறுகையில், இறந்த பெண் சிறுத்தைக்கு 7 வயது இருக்கும். உடலில் காயங்கள் ஏதும் இல்லை. நுரையீரல் உள்ளிட்ட சில உள் உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. ரசாயன பரிசோதனைக்காக சிறுத்தையின் உடல் மாதிரிகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதன் முடிவுகள் வந்த பின்பே சிறுத்தை இறந்த காரணம் தெரியவரும் என்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பஸ் ஸ்டாண்டு காரவிளை சாலை பழுதாகாமல் உள்ளது. இந்த சாலையை பெயர்த்து எடுத்துவிட்டு இன்டர்லாக் சாலை அமைக்க பேரூராட்சி திட்டம் தீட்டியது. அரசு விதிப்படி 70% பழுதான சாலையை அகற்றிவிட்டுதான் புதிய சாலை போட வேண்டும். ஆனால் 10% கூட பழுதடையாத சிமெண்ட் சாலையை பெயர்க்க மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து இரண்டாவது நாளாக போராட்டம் நடத்துகின்றனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி இன்டர்லாக் சாலை அமைக்கப்படாது என உறுதியளித்ததால் போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. வடபோச்சே என சில பேரூராட்சி அதிகாரிகள் நொந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் செயல்பட்டு வரும் மகாத்மா காந்தி பொது சேவா மையம் சார்பில் ஆண்டுதோறும் அரசு பொதுத் தேர்வுகளில் முதலிடம் பிடிக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பரிசு மற்றும் பண முடிப்பு வழங்கி வருகின்றனர். கடந்த கல்வியாண்டு பொதுத் தேர்வுகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசு மற்றும் பண முடிப்பு வழங்கும் நிகழ்ச்சி பந்தலூர் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. மைய அமைப்பாளர் நவ்ஷாத் தலைமை வகித்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் மோகன், வட்டார மருத்துவ கல்வி அலுவலர் கதிரவன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கணேசன், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய பொதுச் செயலாளர் சிவசுப்பிரமணியம் உள்ளிட்டோர் பரிசு மற்றும் பண முடிப்புகளை வழங்கி பாராட்டினர். திருச்சி மகளிர் தனி சிறை வளாகத்தில் சிறைவாசிகள் மறுவாழ்வு நோக்கத்திற்காக சிறைவாசிகளால் நடத்தப்படும் Indian Oil Corporation petrol bunk திறப்பு விழா நடைபெற்றது. 19 கோடியே 1 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட பெட்ரோல் பங்க் திறப்பு விழாவிற்கு டிஜிபி மகேஸ்வர் தயாள் முன்னிலை வகித்தார். அமைச்சர்கள் ரகுபதி மற்றும் மகேஷ் திறந்து வைத்தனர். விழாவிற்கு MP Durai Vaiko, MLA Inigo Irudayaraj, mayor Anbazhagan ஆகியோர் அழைக்கப்படவில்லை. அழைப்பிதழ் மற்றும் விழா பேனரில் பெயர்கள் இடம்பெறாதது ஆதரவாளர்களை கொதிப்படைய வைத்தது.